Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ungaludan stalin அப்படின்னு ஒரு முக்கியமான முகாம் வந்து நடைபெறுது. ஸோ இந்த முகாம்கள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் 15 வகையான துறைகள் மூலமாக 46 வகையான சேவைகள் வந்து பெறலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களும் 40 வகையான சேவைகள் வந்து பெற முடியும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மற்றும் உங்களோட கிராமத்தில், அதுபோக உங்களோட பேரூராட்சி, உங்களோட மாவட்டம், மாநகராட்சி, உங்களோட வட்டம் எல்லா பக்கமே நடக்குது. தமிழகம் முழுவதும் மொத்தம் 10,000 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் வருகின்ற நவம்பர் வரைக்கும் நடந்துட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் மூலமாகவே ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். டெய்லி நம்ம சேனல்லேருந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளுமே. ஸோ அடுத்தடுத்த நாட்கள் எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக நம்ம சேனல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸர்னா ஓகே தான், அல்லது பிசி லேப்டாப் எது யூஸ் பண்ணாலுமே ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. கூகுள் குரோம் எதுனாலும் ஓகே தான். அதில் வந்ததுமே இதில் ungaludan stalin அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை, அஃபீஷியல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ungaludan stalin அப்படின்னு சொல்லிட்டு ungaludanstalin.tn.gov.in அப்படிங்கிறது இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த லிங்க் இருக்குது. இதை டச் பண்ணீங்க அப்படின்னா டைரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ungaludan stalin அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை பற்றி முழு விளக்கம் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா 13 துறைகளில் 43 சேவை, ஊரகம் அதாவது கிராம பகுதியில் 15 துறைகள் மூலமாக 46 சேவைகள். அதாவது இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நவம்பர் மாதம் எண்டு வரைக்குமே இந்த முகாம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பயன் அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு சேவைகள் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். இதில் ஊரகம் நீங்கள் அல்லது நகரம்னாலும் எதுனாலும் கொடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, உங்களுக்கு பட்டாவில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பட்டாவே இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல, ஒரு 49 வருஷமாக பட்டாவுக்காக அலைஞ்சிட்ருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் நிலத்தின் பேரில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வகையான பல்வேறு பிரச்சனைகள், பட்டா பெயர் மாற்றம் செய்கிறது முதற்கொண்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை இதில் இந்த துறையின் மூலமாக நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் முதற்கொண்டு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேயே பண்ணிக்கலாம். ஸோ அது போக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கூட்டுறவு மற்றும் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது உதவித்தொகை கிடைக்கலனா அவங்களுக்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், அது போக பார்த்திங்கன்னா எம்பிசி, பிசி மற்றும் டிஎன்சி சிறுபான்மையினர் அவங்க நலத்துறைகள், ஸோ தொழிலாளர் நலம் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, அதுபோக பார்த்திங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, அதுபோக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அப்படின்னு இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு magalir urimaithogai, அதாவது கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்துக்கும் நீங்கள் இந்த முகாம்களை கலந்து கொண்டீங்கன்னா 45 நாளில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த magalir urimaithogai அப்படிங்கிறது தகுதி இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா இதில் வந்து ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட மகளிர் முகாம்களில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்கான தகுதிகள் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான். 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்களோட ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 5 ஏக்கருக்கு குறைவான நஞ்சை நிலம், 10 ஏக்கருக்கு குறைவான புஞ்சை நிலம், அதே மாதிரி வீட்டு உபயோகத்திற்காக 3600 யூனிட்டுக்கு குறைவாக வந்து மின்சாரம் யூஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இது எல்லாமே இருந்தால் போதும், நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இதுக்கு அடுத்தா பார்த்திங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமோ பட்டாவோ ஸோ இந்த மாதிரி உங்களோட பொது பிரச்சனையோ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே நம்ம முகாம் நடக்குது, அதாவது மொத்தம் இந்த முகாம் அப்படிங்கிறது 10,000 இடங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நவம்பர் வரைக்கும். ஸோ இந்த 10,000 இடங்களில் நம்ம ஊரில் அதே மாதிரி நம்ம கிராமத்தில் எப்போ நடக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமா? ஸோ அதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து முகாம் விவரங்கள் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தது இங்கே லிஸ்ட்டு பாருங்கள். ஸோ இப்போ மாவட்டம் எல்லா மாவட்டமுமே வரும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திற்கு உண்டான லிஸ்ட்டு எல்லாமே வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது 26/7/2025 சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமையில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் எக்ஸாம்பிளுக்கு கடலூர்னு இங்கே பதிவிறக்குன்னு இருக்குது, பதிவிறக்கம் கொடுத்துட்றேன். ஒன்ஸ் இது வந்து உங்களோட கிராமத்தில் ஒரு டைம் நடந்துருச்சுன்னா நவம்பர் வரைக்கும் நடக்கவே நடக்காது. ஒரே ஒரு டைம் மட்டும்தான் நடக்கும். அந்த ஊர் பொதுமக்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டைம் அந்த கிராமத்தில் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்காது. நீங்கள் அதையும் மனசில் வச்சுக்கணும். ஸோ இப்போ கடலூர் முகாம் தேதி பார்த்திங்க அப்படின்னா 26/7/2025. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா name of the corporation, municipality, town, block இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ கடலூர் மாநகராட்சியில் புவனகிரி பேரூராட்சி, மங்களூர் வட்டாரம், காட்டுமன்னார் கோயில் வட்டாரம், பண்ருட்டி வட்டாரம், அது போக பார்த்திங்கன்னா விருதாச்சலம் வட்டாரம். ஸோ இங்கெல்லாம் வந்து எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கடலூர் மாநகராட்சியில் அன்னை பெரியநாயகி திருமண மண்டபத்தில் நடக்குது. புவனகிரியில் ராகவேந்திரா திருமண மண்டபத்தில், மங்களூர் வட்டாரமில் பார்த்திங்கன்னா வாகை மஸ்கட் திருமண மண்டபம், காட்டுமன்னார் கோயிலில் பார்த்திங்கன்னா அரசினர் உயர்நிலைப்பள்ளியில், பண்ருட்டியில் பார்த்திங்கன்னா அரசினர் மேல்நிலைப்பள்ளி வீரப்பெருமாநல்லூரில், விருதாச்சலத்தில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய வடவாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து கடலூரில் நாளைக்கு நடக்கக்கூடிய முகாம். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு, அதாவது அந்த கடலூர் மாவட்டம் அப்படின்னா அங்கே வெவ்வேறு இடத்துல வந்து நடக்கும். பேரூராட்சியில் நடக்கலாம், மாநகராட்சியில் நடக்கலாம், வட்டாரத்தில் நடக்கலாம். ஸோ இப்போ நம்ம கடலூர் பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தா பார்த்திங்க அப்படின்னா மற்ற மாவட்டங்கள் ஏதாவது பார்க்குற கன்னியாகுமரி மாவட்டம். ஸோ கன்னியாகுமரி பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரியிலே நாளைக்கு எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னா கொல்லங்கோடு நகராட்சி, திற்பரப்பு பேரூராட்சி, தக்கலை வட்டாரம், தோவாளை வட்டாரம், மேல்புறம் வட்டாரம், அகஸ்தீஸ்வரன் வட்டாரம், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது அந்த அதோட உள்ளாட்சி அமைப்பு எங்கே எந்த வட்டம், பேரூராட்சி, மாநகராட்சி, வட்டாரம் எங்கே நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அங்கே நடக்கக்கூடிய இடங்கள், ஸோ உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, இந்த மாதிரி திருமண மண்டபம் இங்கெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நாளைக்கு சனிக்கிழமைங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாளைக்கு மொத்தம் 9 இடத்துல மட்டும்தான் நடக்குது. அது எங்கெங்கே அப்படின்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு ஈரோடுன்னு கொடுக்குறேன். ஈரோடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், முகாம் இல்லை அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா சனி ஞாயிறு மற்றும் நிறைய பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முகாம் இருக்காது. நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது தெரிஞ்சுக்காமல் ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு இருக்காதீங்க. ஸோ நாளைக்கு மொத்தம் 9 இடங்களில் தான் நடக்குது. ஓகேங்களா? 38 மாவட்டத்தில் நாளைக்கு 9 இடங்கள் தான் நடக்குது. ஸோ அதை செக் பண்ணியாச்சு. எந்தெந்த இடங்கள் அப்படின்னா கடலூர் மாவட்டத்துக்கு நாளைக்கு நடக்குது கேம்ப்பு. ஓகேங்களா? ungaludan stalin அப்படிங்கிற இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா கடலூரில் நடக்குது நாளைக்கு சனிக்கிழமை 26ஆம் தேதி. கன்னியாகுமரியில் நடக்குது, செங்கல்பட்டில் நடக்குது, திருப்பூர், அதுபோக திருவாரூர், மதுரை மாவட்டத்தில் நடக்குது, ராமநாதபுரம் மாவட்டத்துலையும் நடக்குது, வேலூர். ஸோ இந்த 9 மாவட்டங்கள்லையும் பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வந்து ungaludan stalin அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து முகாம் வந்து நடக்குது. ஸோ நீங்கள் அந்தந்த ஏரியா மக்கள் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மதுரையில் நாளைக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க முகாம். சில மாவட்டங்களில் ஸோ அரசு விடுமுறை, அதனால் பார்த்திங்க அப்படின்னா அங்கெல்லாம் நடக்கிறதில்ல. ஓகேங்களா? அதுவும் மதுரையில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 2 இடத்துல தான் நடக்குது. அலங்காநல்லூர் வட்டாரம்லையுமே செல்லம்பட்டி வட்டாரம். அலங்காநல்லூரில் எர்ரம்பட்டி மந்தைய திடலில் நடக்குது. செல்லம்பட்டியில் பார்த்திங்கன்னா சிபிஎஸ் மஹால் விக்ரமங்கலத்தில் நடக்குது. இந்த 2 இடத்துல மட்டும்தான் நாளைக்கு மதுரையில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்க அப்படின்னா நீங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இது அனைவருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னா பொதுமக்களுக்கு அன்றாட பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா பட்டா வாங்குறது முதல் கொண்டு ஸோ மகளிர் உரிமை தொகை கிடைக்காத வரைக்கும் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இதன் மூலமாகவே நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு இருக்கக்கூடிய, அதாவது நாளைக்கு 26 ஜூலை 26ஆம் தேதியான நாளை பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 9 மாவட்டத்தில் வந்து கண்டிப்பாக இந்த முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்களும் பார்த்திங்க அப்படின்னா அதில் பங்கேற்று ஸோ உங்களுக்கான குறைகளை தீர்த்துக்கலாம். ஓகேங்களா? மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.